வாங்க, என்றைக்கும் போல் இன்றைக்கும் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டதுமே நம்ம கிச்சன் வேலை. மாவு பார்த்திங்கன்னா ஆப்பம் கேட்டிருந்தாங்க. மாவு புளிச்சிருச்சு, எடுத்து வெளியில் வச்சுட்டேன். அடுத்தது நம்ம கிச்சனில் பாத்திரம் பாத்திரம் வந்து நைட்டு ரூமுக்கு கொடுத்துருந்தது எல்லாமே எடுத்து சிங்கில் மாமா போட்டு வச்சுருந்தாரு. நான் வந்ததுமேவும் எல்லாத்தையுமே கழுவ ஆரம்பிச்சிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா அப்பமும் சுட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அரை ம அவங்க கிளம்புனதுக்கு அப்புறமா தான் நமக்கு ஃபுட் ஆர்டரே கொடுக்குறாங்க. அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே நைட்டே. ஆனால் கடலைக்கறி ஆர்டர் இருந்துச்சு எனக்கு, நான் ஊற வச்சு தான் வச்சுருந்தேன். அப்போ கடலைக்கறி நான் வச்சுட்டேன். கடலையே குக்கரில் வேக வச்சு வச்சுருந்தாரு மாமா. நான் குளிச்சுட்டு வந்து சாமியை கும்பிட்டதுமே கடலைக்கறியெல்லாம் கூட்டி வச்சுட்டேன். ஆப்பம் தான் ஆர்ட்ரு, ஆப்பமும் கடலைக்கறியும். அடுத்து ஒரு கெஸ்ட்டு வந்து ஃபுட்டு என்ன இருக்குதுன்னு கேட்கும்போது நம்ம கடலைக்கறி எக்ஸ்ட்ராவே வச்சுருந்தோம். அப்போ சப்பாத்தியும் கடலைக்கறியும் தர்றேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குமே ரெடி பண்ணியாச்சு. ஒரே டிஷ்ஷில் ரெண்டு பேருக்குமே ஃபுட் ஆர்ட்ரு. அப்போது உடனே என்ன செஞ்சிட்டோம், மேலே ரெஸ்டாரண்ட்டில் போய் மாமா தான் சாப்பாடெலாம் கொடு கொடுத்துட்டாரு. ரெண்டு மூணு பேர் சாப்பிட்டுட்டாங்க. ஒரே ஃபேமிலி தான். குழந்தைக்கு அந்த பிள்ளை சாப்பாடு ஊட்டிகிட்ருக்குறா. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம தம்பி அடுத்த ரூமுக்கு கெஸ்ட்டும் கொண்டு வந்துட்டாங்க. டபுள் பெட்ரூம் காட்டேஜுக்கு நேற்றுக்கு தான் அந்த தம்பியை நம்ம பார்த்து பேசிட்டு வந்திருந்தோம். இன்றைக்கி நமக்கு டபுள் பெட்ரூம் காட்டேஜுக்கு கெஸ்ட்டு கொண்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கும் ரூம் ஓகேவாயிடுச்சு. பேசி அட்ரஸ்லாம் எழுதி வாங்கிட்டு அவங்க லக்கேஜ் எடுக்கிறதுக்கு தான் காருக்கு போகிறாங்க. இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தாங்க.